ஒரு முறை தான் வரும் கதை பல கூறும் அப்படின்னு கூடிய அந்த பாட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பாட்டில் எம் என் ராஜம் அவங்களுடைய டான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அதில் ட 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 அப்படின்னு கூடிய அந்த இது ஒவ்வொரு இதுலேயும் வருங்க. அந்த அது ரொம்ப ரொம்ப கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும். இந்த பாடல் வந்து ஜிக்கி அவங்க பாடினாங்க படத்தில். எழுதியவர் யார் அப்படின்னாங்க, கவிஞர் கண்ணதாசன் அவங்க எழுதினாங்க இந்த பாட்டு பாட்டை. இப்போ இந்த பாட்டு இருந்து சில வரிகளை கேட்போம்.
ஒரு முறைதான் வரும் கதை பல கூறும், உல்லாச புதுமைகள் காட்டும், இளமை ஒய்யார வண்ணங்கள் பாடும், இளமை டா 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 டா. ஒரு முறைதான் வரும் கதை பல கூறும், உல்லாச புதுமைகள் கூட்டும், இளமை ஒய்யார எண்ணங்கள் பாடும், இளமை டா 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 டா. இருமல பேசும் செய்திகள் கூறும், சிங்கார எண்ணங்கள் சேர்க்கும், இளமை காலம் இனிமையாகும், இளமை காலம் இனிமையாகும், இன்பம் கூறும் கவிதையாகும், ஒய்யார வண்ணங்கள் பாடும், இளமை டா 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 டா. யௌவன வாழ்வில் செங்கனி மாது சந்தோஷம் கொண்டாடும் போது, உலகம் யாவும் அழகில் ஆடும், உலகம் யாவும் அழகில் ஆடும், உள்ளம் தோறும் கலைகள் தோன்றும், ஒய்யார வண்ணங்கள் பாடும், இளமை டா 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 டா.
இந்த திரைப்படத்துலேங்க நடிகர் திலகம் அவங்களுக்கு ஒரே ஒரு பாட்டு, அதுவும் ஒரு சோகமான பாட்டு. இந்த பாட்டை வந்து எழுதினவர் யார் அப்படின்னா மருதகாசி அவர்கள் எழுதின பாட்டு. பாடினது யார் அப்படின்னா எஸ் சத்தியம் அப்படிங்கிறவர் இந்த பாட்டை பாடியிருக்காரு. அந்த வாய்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே இன்னைக்கு கேட்டாலும் மனசை உருக்கிற மாதிரியான ஒரு பாடல். எனக்கு வந்து அவ்வளோ வந்து பாடுறதுக்கெலாம் தெரியாது, இருந்தாலும் அதில் ஒரு ரெண்டு லைன் இந்த பாட்டு இதுதான் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக ஒரு ரெண்டு லைன் நான் முயற்சி பண்ணுறேன். நீ வரவில்லை எனில் ஆதரவேது, நீ வரவில்லை எனில் ஆதரவேது, வாடிய துளசி வாடாமல் வாழ்ந்திட நீ வரவில்லை எனில் நீரை பொழிந்து அன்போடு காப்பவள் யார் இந்த வீட்டினில், நீ வரவில்லை எனில் ஆதரவேது, நீ நீ வரவில்லை எனில், நீ வரவில்லை எனில் நிழலும் ஏது, நேசம் பாசம் வளர்வது ஏது, உன் மடியின்பம் என்பது ஏது, நிலையாய் தென்றல் வீசுவதேது, நீ வரவில்லை எனில் ஆதரவேது, நீ வரவில்லை எனில் ஆதரவேது. ஆறுதல் அளித்திடும் அன்னையின் அன்பை அனாதை நானும் அறிவது ஏது, நீ வரவில்லை எனில் ஆதரவேது.